ஆண்டாள் திருவடிகளே சரணம். திருப்பாவையில் திருநாமங்கள் 29ஆம் பாசுரம். திருமகளாரான ஆண்டாள் தான் பாடிய திருப்பாவையின் திருக்கதையை திருமாலின் திருநாமங்களைக் கொண்டு நமக்கு அனுகிரகித்துக் கொண்டிருக்கிறாள். 28 பாசுரங்களிலே 43 திருநாமங்களை அனுபவித்தோம். கடந்த 2 பாசுரங்களாக govinda govinda என்றே ஆண்டாள் அழைத்து வருகிறாள் எம்பெருமானை. எம்பெருமான் கூடாரை வெல்லும் சீருடைய கோவிந்தனாக இருக்கிறான். இவன்தான் நம்மளுடைய விரதத்துக்கு தேவையான சாமகிரிகளையும் அளித்து விரதம் முடிந்த பிறகு நாடு புகழும் பரிசையும் அளிக்க வேண்டும் என்றெல்லாம் பிரார்த்தித்தாள். இவர்களுக்கு இதற்கு ஏதேனும் தகுதி இருக்குமோ என்று எம்பெருமான் விசாரிக்க, எங்களுக்கு இருக்கும் தகுதி உன்னுடன் ஒழியாத உறவு கொண்டதுதான். குறையொன்றுமில்லாத govinda, எங்கள் குறைகளை நீக்க நீ வருவாய் என்று அழைத்து கூறினாள். இதற்கு மேலே 29ஆம் பாசுரத்திலே இந்த விரதத்தினுடைய உண்மையான நோக்கை தெரிவிக்கிறாள். இவ்விடத்திலேயும் govinda என்கிற திருநாமத்தையே கொண்டழைக்கிறாள் ஆண்டாள். மூன்றாவது முறை தொடர்ச்சியாக இந்த பாசுரத்திலே govinda என்கிற திருநாமம் வருகிறது. இவ்விடத்திலே எம்பெருமானை govinda என்று ஆண்டாள் அழைப்பதன் காரணம் என்ன? ஆண்டாள் தான் செய்யக்கூடிய நோன்பிற்கு பலன் பறை என்று முதல் பாசுரத்திலேயே தெரிவித்தாள். நாராயணனே நமக்கே பறை தருவான் என்று சொல்லி, பறை பறை என்றால் வாத்தியமா என்று கேட்டால் உண்மையிலே அதற்கு அர்த்தம் அதல்ல. ஆண்டாள் பல இடங்களிலே சூச்சிப்பிக்கிறாள். ஆராய்ந்தருள் என்று கூறினாள். அதே போல உன்னை அறுத்தித்து வந்தோம் என்று சொன்னாள். உண்மையிலே இவள் நாடி வந்தது இந்த பறையாகிற வாத்தியத்தை அல்ல, எம்பெருமானுடைய கைங்கரியத்தை. அந்த கைங்கரிய சாம்ராஜ்யத்தை பெறுதலே இந்த விரதத்தின் பயனாக ஆகும். அந்த கைங்கரிய பிரார்த்தனையை govinda எங்களுக்கு அனுகிரகிக்க வேண்டும் என்று கூறுகிறாள் ஆண்டாள். இவ்விடத்திலே கோவிந்தன் என்றால் கோவை அளிக்கக்கூடியவன், அதாவது ஐஸ்வர்யத்தை அளிக்கக்கூடியவன் என்று அர்த்தம். கோ என்கிற சப்தத்திற்கு பலவிதமான அர்த்தங்கள் உண்டு. மாடு என்ற அர்த்தம் உண்டு, வாக் என்ற அர்த்தம் உண்டு, அதே போல ஐஸ்வர்யம் செல்வம் என்கிற அர்த்தமும் உண்டு. ஐஸ்வர்யம் செல்வம் எது? உயர்ந்த ஐஸ்வர்யம், அழியாத ஐஸ்வர்யம், கைங்கரிய சாம்ராஜ்யமே. அது எப்படி இருக்க வேண்டும் என்று ஆச்சரியமாக கூறுகிறாள் இப்பாசுரத்திலே. எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம், உனக்கே நாம் ஆட்செய்வோம் என்று கூறுகிறாள். உன்னை தவிர வேற ஒருவருக்கு ஆட்செய்வதில்லை. எப்பொழுது? எல்லா காலங்களிலேயும், எங்கே? எல்லா தேசங்களிலேயும், எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் என்று கூறுகிறாள்.
ஏழேழு பிறவியா? எம்பெருமானுக்கு கைங்கரியம் புரிய வேண்டுமென்றால் நித்திய கைங்கரியத்தை அல்லவோ வேண்ட வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது இவ்வுலகத்திலே மீண்டும் மீண்டும் பிறவி எடுத்து கைங்கரியத்தை வேண்ட வேண்டிய அவசியம் இருக்கிறதோ என்று விசாரிக்கையில் ஆண்டாள் இவ்விடத்தில் சூச்சிப்பிப்பது நம்மளுடைய பிறவியை பற்றி அல்ல, எம்பெருமானுடைய பிறவி, அதாவது அவதாரங்களை பற்றி. எம்பெருமான் எவ்வளவு அவதாரங்கள் எடுக்கிறானோ எல்லா அவதாரங்களிலேயும் எல்லாவித கைங்கரியங்களையும் புரியக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று இவள் கூறினாள். இதற்கு மேலே ஆச்சரியமாக கைங்கரியத்தை பற்றி ஒரு விஷயத்தை நமக்கு காட்டிக் கொடுக்கிறாள் ஆண்டாள். கைங்கரியம் புரிய வேண்டும் என்றால் எப்படி இருக்க வேண்டும்? மற்ற இனங்காமங்கள் மாற்று என்று கேட்டு கைங்கரியத்தை செய்ய வேண்டுமாம். எம்பெருமானுக்கு கைங்கரியம் செய்ய வேண்டுமானால் அவனுக்கு எது பிரீத்திகாரிதமான கைங்கரியமோ அதை செய்ய வேண்டும். அவனுக்கு எது உகப்போ அதை நாம் கைங்கரியமாக செய்ய வேண்டும். நமக்கு ஒன்று பிடித்திருக்கிறது என்பதனால் அதை எம்பெருமானுக்கு சமர்ப்பிப்பது என்று ஏற்படக்கூடாது. எம்பெருமான் திருவுள்ளம் எதுவோ அதுவே நம் கைங்கரியமாக அமையும்படி எம்பெருமான் சங்கல்பிக்க வேண்டும். வேறேனும் சங்கல்பம் அவன் கொண்டிருந்தானால் அதை அவன் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று பிரார்த்தனை. என்ன பொருள் என்று கேட்டால், எம்பெருமான் கருணாமூர்த்தி, எதை சமர்ப்பித்தாலும் பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் எதை நம்ம கொடுத்தாலும் தமருகந்தது எவ்வுருவம் அவ்வுருவம் தானே, தமருகந்தது எப்பேர் மற்ற பேர் என்று அடியார்கள் என்ன பேர் கொடுத்தாலும் என்ன சமர்ப்பித்தாலும் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வான். ஆனால் அவன் அப்படி செய்யக்கூடாது. என் விஷயத்தில் அவன் திருவுள்ளம் எதுவோ அதன்படி நான் கைங்கரியம் புரியுமாக அவன் சங்கல்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறாள் ஆண்டாள். ஆக கைங்கரியம் என்றது எப்படி இருக்க வேண்டும்? சர்வதேச சர்வகால சர்வ அவஸ்தோச்சித பிரீத்திகாரித கைங்கரியம், சேஷியுகந்த கைங்கரியமாக இருக்க வேண்டும். அப்பேற்பட்ட கைங்கரியமாகிற ஐஸ்வர்யத்தை கோவை எங்களுக்கு அளிக்க வேண்டும் நீ கோவிந்தா என்று பிரார்த்திக்கிறாள். இவ்விடத்தில் எம்பெருமானும் சந்தோஷப்பட்டு அந்த கைங்கரியத்தை அளித்து அனுகிரகித்து பலஸ்ருதியை ஆண்டாள் கூறப்போகிறாள் அடுத்த பாசுரத்தில்.